இந்த பதிவு மிகவும் ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இருக்க போது வழக்கம் போலவே முழுமையாக பாருங்கள். நிறைய பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒரு வருட காலத்தில் வந்து முக்கியமான 2 கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒன்று வந்து சனி, இன்னொன்று வந்து குரு. ஸோ இந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடைந்ததற்கு பிறகு ஒரு சில பேருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. ஒரு சில பேருக்கு அவ்வளவு நல்ல விஷயங்களை தாண்டி சிரமங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இதில் எண்கணித ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த பதிவு நம்ம எடுக்கிறோம். இந்த பதிவை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்தி கொள்ளலாம், உங்களுடைய கெடுதல்களை கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நான் வந்து இடையில சொல்லக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள்ங்கிறது வழக்கமாக கோயிலுக்கு போகிறது இல்லாமல் சில முக்கியமான சித்தர் வழி பரிகாரங்கள் நான் சொல்ல போகிறேன். அதை கேட்டு கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து ஒரு பெரிய மாற்றம்ங்கிறத உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பதிவில் வந்து ராகுக்குரிய 4, 13, 22, 31 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு, அதே போல் புதனுக்குரிய 5, 14, 23 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு, அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவங்க அடுத்த ஒரு வருஷ காலம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுட்டு வாங்க. ராகுக்குரிய 4, 13, 22, 31 தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே தான் நடக்க போகுது. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய அதிபனே வந்து சனி தான். 2024 அதிபதியே சனி கிரகம் தான். அது உங்களுக்கு நிறைய ஃபேவர் பண்ணக்கூடிய அமைப்பிலேயே இருக்க போகுது. அவருடைய ஃபேவர் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது வேறு யார் நினச்சாலும் உங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை தள்ளி விட்டு சாய்ச்சிட முடியாது, ஃபெயிலியர்ஸை கொடுத்துட முடியாது, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு மட்டும் குறை வைக்காமல் நிறைய வந்து எஃபர்ட்ஸ் போடணும், அதிகமாக ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இதற்கு முன்னாடி எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்துருக்கலாம். பட் அதையெல்லாம் போட்டு மனசில் குழப்பிக்காமல் நீங்கள் உங்களுடைய வேலைகளில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா அதற்குரிய ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்காமல் போகாது. இந்த ஒரு வருட காலம் வரைக்குமே நீங்கள் 1, 10, 19 ஆகிய தேதிகளை லக்கியான டேட்டா எடுத்துக்கோங்க. அதே போல் 6, 15, 24 இந்த தேதிகள்லையும் உங்களுக்கான முக்கியமான டிசிஷன்ஸையும் லக்கியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த தேதியில் உங்களுடைய முயற்சிகளை வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்டை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கவே செய்யும். புதனுக்குரிய 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இந்த புதன் அப்படிங்கிறது கன்னி ராசியின் அமைப்பில் வரும்.
இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பீரியடாகவே இருக்க போது. முக்கியமாக இந்த வருடத்தின் கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடியது குரு தான். அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த ஐந்தாம் எண்ணுக்குரியவர்களுக்கான அந்த ஒரு கிரக அமைப்பையே வந்து வலுப்பெறுது குருவின் பார்வையால். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும், அடுத்தடுத்த நிலைக்கு உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகளில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. 5, 14, 23 தேதிகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. இந்த தேதிகளில் ஒரு முக்கியஸ்தரை போய் பாருங்கள். இந்த தேதிகளில் உங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஜாப் சேஞ்சு அல்லது கம்பெனி சேஞ்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த தேதிகளில் இன்டர்வியூஸ் போய் அட்டன் பண்ணுங்கள். அது உங்களுக்கு மேக்ஸிமம் கிளிக் ஆகும். உங்களுக்கான ஃபேவரபிள் ரிசல்ட்ஸ் வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறத இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ஐந்தாம் எண்ணிற்குரிய மிக வலுவான அம்சம் இயர் நம்பரான 2024மே உருவாக்குது. கிரகத்தின் அதிபரான குருவுமே உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து கிரக வலிமையாக இருப்பதற்கு காரணமே குரு வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கை கொண்டு வராரு அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவான பீரியடாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வருடமாகவே இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். துலாவின் அம்சத்தில் வருவீங்க. இந்த துலாமுக்கு வந்து இப்போ சனியோடைய பிளெஸ்ஸிங்கிறது வந்து நிறையவே இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நினைத்ததை நீங்கள் அடையலாம். எதற்கெல்லாம் நீங்கள் வந்து பாடுபடுறீங்களோ, எதற்கெல்லாம் நீங்கள் எஃபோர்ட்ஸ் போடுறீங்களோ அதற்குரிய வெற்றி வாய்ப்புகளும் சரி, அதற்குரிய பலன்களும் சரி உங்களுக்கு சிதறாமல் சிந்தாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். அதுலேயும் லக்கியான டேட்ஸாக நீங்கள் கருதக்கூடியது 6, 15, 24 தேதிகளில் உங்களுக்கான முக்கியமான முயற்சிகளை செய்துட்டு வாங்க, வெற்றியை தரும். 1, 10, 19 ஆகிய தேதிகளுமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இந்த தேதிகளில் உங்கள் லைஃப்பை நீங்கள் நினச்ச விஷயங்களை அச்சீவ் பண்ணுவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுங்க. அது வந்து 99% அது உங்களுக்கு ஃபேவரபுளான ரிசல்ட்ஸையே ப்ரொடியூஸ் பண்ணும். யாராச்சும் போய் ஒரு முக்கிய நபர்களை நீங்கள் சந்திப்பதாக இருந்தால் கூட இந்த தேதிகளில் போய் பாருங்கள், அது உங்களுக்கு பயங்கரமாக கிளிக் ஆகும். இப்போ இந்த பதிவை பொறுத்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய 4, 5, 6 இந்த 3 எண்களில் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண்காரர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆறாம் எண்காரர்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. நான்காம் எண்காரர்களுக்குமே வந்து அமைப்பின் ரீதியாக நல்லா தான் இருக்குது. மற்றபடி இந்த ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த 3 எண்களில் 5 6 ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இறை வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 3 எண்காரர்களுமே முடிந்தவரை இந்த ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு இணையாக நம்ம சொல்லக்கூடியது முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உணவு வாங்கித்தாங்க. ஒரு 3 பேருக்காச்சும் உணவு வாங்கி தந்துக்கிட்டே இருங்க. குடி தண்ணீர் வாங்கித்தாங்க. ஒரு 10 ரூபா பெட் பாட்டிலே கிடைக்கிது இல்லையா, அது மாதிரி வாங்கி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அபரிதமாக வளர்ச்சி பெறும், என்ஹான்ஸ் ஆகும். நிச்சயம் வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உறுதியாக உருவாகும்.